Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து வேலை செய்யலை. இது வந்து எதனால் வேலை செய்யலைன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து எப்படி சரி பண்ணலான்னு வந்து பார்க்க போகிறோம். இப்போ இது வச்சிருக்கான ரீசன் வந்து இங்கே நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், நிறைய அவுட்டோர் யூனிட்ஸ் இருக்குது, ஏசி அவுட்டோர் யூனிட்டு. இதே போல் இந்த சீட்டுக்குள்ளேயும் வந்து நிறையா இருக்குது. அங்கே சீட்டுக்குள்ளே இருக்க ஏசி அவுட்டோர் யூனிட்ல இருந்து வர சூடான காற்று வந்து வெளியே வராமல் அங்கே இருக்க வாட்டர் பைப்லாம் வந்து சூடு பண்ணி நம்ம வீட்டில் வந்து தண்ணி யூஸ் பண்ணும்போது ரொம்ப சூடாக வருது. அந்த சூடை வந்து நம்ம குறைக்கிறதுக்காண்டி தான் எக்ஸாஸ்ட் ஃபேன் யூஸ் பண்ணுறோம். நம்ம வீட்டில் வந்து கிச்சனில் வந்து இருக்க சூடை வந்து குறைக்கிறதுக்கான எக்ஸாஸ்ட் ஃபேன் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, சேம் கான்செப்ட் தான் இது. எதுக்கான வேலை செய்யலை, நம்ம வந்து எப்படி சரி பண்ணலாம்னு வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வென்டிலேஷன் மோட்டருக்கான கண்ட்ரோல் பேனல் பாக்ஸ் தான். நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ண அப்புறம் எப்போவுமே வந்து நம்ம இதுக்கான மெயின் பவரை வந்து நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிடணும். இதான் மெயின் பவருக்கான சுவிட்சு. இதை வந்து நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கிடலாம். ஓப்பன் பண்ணும்போது இதில் வந்து கொடுத்துருக்க வந்து கண்ட்ரோல் வயரிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒன்று பை ஒன் பை ஒன்னாக என்ன பிரச்சனைன்னு வந்து செக் செக் பண்ணுவோம். நம்ம இப்போ பேனல் பாக்ஸை ஓப்பன் பண்ணி செக் பண்ணதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு வந்து சொல்லி ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. என்ன ப்ராப்ளம் அப்படின்னாக்கி அந்த மோட்டருக்கான கான்டாக்டர் வந்து சரியாக வந்து அந்த கான்டாக்ட் வந்து கிடைக்காம ஆனாவே ஆஃப் ஆகுது. அதான் வந்து நம்ம கலத்தி என்ன கண்டிஷனில் வந்து கான்டாக்டர் இருக்குது அப்படின்னு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதையே வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியுமா இல்லை வந்து புதுசு தான் வந்து மாற்றணுமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம கான்ட்ராக்டர் வந்து கலத்தி என்ன கண்டிஷனில் இருக்குன்னு வந்து பார்க்கலாம். அந்த வேலை செய்யாத மோட்டருக்கான கான்டாக்டர் வந்து இதான். இதை தான் நம்ம வந்து கலத்தணும். இதை கலத்ததுக்கு முன்னால் நம்ம வயர் கனெக்ஷன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்துக்கிடணும். பார்த்துக்கிட்டு எதில் எதில் கொடுத்துருக்காங்க எல்லாமே கரெக்டாக நோட் பண்ணிக்கிட்டு நம்ம கலத்தணும். திரும்ப இன்ஸ்டால் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கான்டாக்டர் வந்து நம்ம கலத்தி வெளியே எடுத்து என்ன பிரச்சனைன்னு வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்போ இதில் இருக்க வயர் எல்லாமே கலத்தி விட்டாச்சு. இப்போ ஒன் ஒன் பை ஒன்னாக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இதுக்கு வந்து கிளிப்பு வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. அந்த கிளிப்பை நம்ம வந்து கீழே இழுத்து விட்டுட்டு இதை வந்து மேலே லிஃப்ட் பண்ணாலே வந்துடும். இந்த கான்டாக்டரில் வந்து மொத்தமே மூணு பார்ட்டு தான். இது வந்து ஓவர்லோட் ரிலே, இது வந்து ஆட் அண்ட் பிளாக் இது பேர். இது வந்து நம்ம கான்டாக்டரு. இதை தான் வந்து நம்ம கலத்தி பார்க்கணும். இதான் நம்ம கான்டாக்டரு. இதை வந்து நம்ம கலத்ததுக்கு வந்து இதில் வந்து ரெண்டு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, மேலேயும் கீழேயும். அந்த ரெண்டு ஸ்க்ரூ வந்து நம்ம முதல்ல வந்து கலத்தணும். பாருங்கள், இதில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், கீழே உள்ள ஸ்க்ரூவை நம்ம வந்து இப்போ கலத்துதோம். இதே மாதிரி மேலேயும் வந்து ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. மேலே கொடுத்துருக்க ஸ்க்ரூ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ரெண்டு ஸ்க்ரூவையும் கலத்தின உடனே நம்மளுக்கு இது வந்து இது தனியாக வந்து வந்துடும். இப்படி வந்து தனியாக வரும். தனியாக வர்றது வந்து நம்ம எல்லா பார்ட்டையுமே வந்து எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு வந்து பார்த்துக்கிடுங்க. இது வந்து அடிக்கடி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆள் கலத்தி வந்து மாட்டுறதுனால அவங்கள வந்து ஈஸியாக வந்து மாட்டுவாங்க. நீங்கள் வந்து எல்லாமே கவனமாக நீங்கள் செல்ஃபாக செஞ்சீங்க அப்படின்னா கவனமாக எல்லாம் பார்த்துக்கிடுங்க. ஒரு ஸ்ப்ரிங்கு கொடுத்துருப்பாங்க, அந்த ஸ்ப்ரிங் எடுத்து வச்சுக்கிடுங்க. உள்ளே வந்து இதான் வந்து மேக்னெட்டிக் காயில். இதில் வந்து மேலே வந்து ஃபேஸும் இதில் கீழே வந்து நியூட்ரலும் வந்து கொடுக்கும்போது இது வந்து மேக்னெட்டாக வந்து இந்த ரெண்டு பீஸையும் இந்த மெட்டல் பீஸ் ரெண்டையும் வந்து மேக்னெட்டாக மாற்றி ரெண்டையும் இப்படி டச் பண்ண வைக்கும். இப்படி ரெண்டும் வந்து டச் பண்ணும்போது நம்ம இங்கே கொடுத்துருக்க ஃபேஸ் வந்து இது மூலமாக மேலே ஓடி போய் மோட்டருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இப்போ இந்த ரெண்டுலேயும் தான் வந்து பிரச்சனை. உங்களுக்கு பா பாருங்கள், இந்த கான்டாக்டரில் வந்து கரி பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த கரி பிடிச்சிருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து சரியாக வந்து அது வேலை செய்ய மாட்டேங்குது. ஆஃப் ஆகி ஆன் ஆகுது, ஆன் ஆகுது, ஆஃப் ஆகுது, அந்த பிரச்சனை வந்து இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து இந்த எமரி ஷீட் வந்து எமரி ஷீட் வந்து வச்சு தேய்ச்சி இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம திரும்ப வந்து ஃபிக்ஸ் பண்ணாலே இது வந்து ஓகே ஆயிரும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. நம்ம வந்து இதை வந்து முதல்ல க்ளீன் பண்ணுவோம். பாருங்கள், இப்போ க்ளீன் பண்ண அப்புறம் இந்த இடம் வந்து இவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்ட்டு. க்ளீன் பண்ணதுக்கு முன்னால் இதில் வந்து கறி மாதிரி இந்த கார்பன் வந்து பிடிச்சிருந்து அதனால தான் வந்து நம்மளுக்கு வேலை செய்யலை. இதே போல் இன்னொரு பீஸ் வந்து இருக்குது, அந்த பீஸ்லேயும் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கிடுவோம். இப்போ ரெண்டு பீஸையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்ட்டு. ரெண்டுலேயுமே வந்து அந்த நல்லா இரும்பு மெட்டல் எஸ்எஸ்ல இருந்த மாதிரி நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம இனிமேல் ஃபிக்ஸ் பண்ணுவோம். இதை வந்து பழைய மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த கேஸுங்க எடுத்து நம்ம அந்த மெட்டல் பீஸை உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணால் போதும், லாக் ஆயிரும். இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம இந்த இன்னொரு பீஸ் வந்து இருக்கிறத வந்து இந்த மெட்டல் பீஸு கூட இதை வந்து எடுத்து இப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணால் இதுவும் இதுவும் வந்து லாக் ஆயிரும். இது லாக் ஆகுன அப்புறம் இந்த ஸ்ப்ரிங்கை வந்து நம்ம இந்த மெட்டல் ஃபிக்ஸில் வந்து இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பீஸையுமே நம்ம வந்து வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணால் போதும், ரெண்டும் வந்து ஃபிக்ஸ் ஆயிரும். ஃபிக்ஸ் ஆகணும் அப்புறம் நம்ம வந்து மேலே இருக்க ஸ்க்ரூவையும் கீழே இருக்க ஸ்க்ரூவையும் வந்து டைட் பண்ணி விட்டால் இது வந்து ஃபிக்ஸ் ஆயிரும்.
டைட் பண்ண அப்புறம் பாருங்கள், பழைய மாதிரி வந்து டோட்டலாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பேனலில் வந்து இதை வந்து இன்ஸ்டால் பண்ணி மோட்ரு வந்து எப்படி ரன் ஆகுது அப்படின்னு வந்து செக் பண்ணலாம். முதல்ல நம்ம கான்டாக்டரை வந்து இதில் வந்து இன்ஸ்டால் பண்ணி இதுக்கு தேவையான வயர் கனெக்ஷன்லாம் வந்து முதல்ல பண்ணிடலாம். அடுத்ததாக வந்து நம்ம இந்த ஆர்டன் பிளாக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணி இதுக்கு தேவையான வயர் கனெக்ஷன்லாம் வந்து கொடுத்து விடலாம். இப்போ ஆர்டன் பிளாக் கனெக்ஷன்லாம் கொடுத்தாச்சு. இப்போ இந்த ஒவ்வொரு ரிலேக்கான கனெக்ஷன் இதை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கான கனெக்ஷன் வந்து கொடுத்துருவோம். இப்போ வந்து இந்த கான்டாக்டருக்கான கனெக்ஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம அந்த பேனலை வந்து ஆன் பண்ணி இந்த மோட்ரு வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இந்த கான்டாக்டர் வந்து நம்ம சரி பண்ணது வந்து நல்லா ஒர்க் ஆகுதா இல்லை அப்படின்னாக்கி மாற்ற தான் செய்யணுமா அப்படின்னு சொல்லி ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதுக்கான மெயின் பவரை வந்து ஆன் பண்ணலாம். மெயின் பவரை வந்து ஆன் பண்ணியாச்சு. இப்போ அந்த மோட்டருக்கான பட்டனை வந்து ஆன் பண்ணுறேன் பாருங்கள். மோட்டருக்கான பட்டனை வந்து ஆன் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபேனுக்கான சுவிட்சை வந்து நம்ம ஆன் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியும் ஃபேன் வந்து வேலை செய்யுது. இப்போ நம்ம அந்த கான்டாக்டரில் இருந்த கார்பனை வந்து க்ளீன் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணோம். ஃபேனும் வந்து பர்ஃபெக்டாக வேலை செய்யுது. இப்போ நம்ம பேனலை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எக்ஸாஸ்ட் ஃபேனை வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து வேலை செய்யறதுக்கான மெயின் காரணம் வந்து கான்டாக்டரில் இருந்த கார்பன் தான். கார்பனை க்ளீன் பண்ணி நம்ம வந்து மோட்டர் ஆன் பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் இருக்க மோட்ரு எல்லாமே இதே மாதிரி பேனல் வச்சு அதில் வந்து கான்டாக்டர் போட்டு தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து ஏதாவது ஸ்பார்க்கோ இல்லை அடிக்கடி ஆஃப் ஆகி ஆன் ஆகிட்டு இருந்தாலோ நீங்கள் வந்து அதை கலத்தி வந்து செல்ஃபாகவே பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் நாலேஜ் இருந்தாலே போதும். நிறைய பேர் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே பார்க்க முடியும். வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.